அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கடகராசி. இவங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான் எப்படி ஒரு மாதத்தில் பாதி நாள் வந்து வளர்ச்சியாகவும் பாதி நாள் வந்து தேய்பிறையாகவும் இருக்கிறாரோ அது மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் தன்னுடைய சொந்த காலில் நின்று முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். பொதுவாகவே இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் ரொம்ப எளிமையாக கடந்து செல்லக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீகத்தின் மீது ஒரு பற்று இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தாய் தந்தையார் மீது அதிக அன்பு வைத்திருக்கக்கூடியவங்க, உறவுகள் மீதும் அதாவது ரொம்ப நெருங்கிய உறவுகள் மீது அதிக அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அந்த அவங்களுடைய ராசி சின்னம் பார்த்திங்கன்னா நண்டு. நண்டு தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது நுழைஞ்சிட்டாங்கன்னா எப்படி ஆக்ரோஷமாக தாக்குமோ அது மாதிரி தான் இந்த கடகராசி அன்பர்களும் அவங்களுடைய எல்லைக்குள்ளே யாராவது நுழைஞ்சிட்டாங்கன்னா ஆக்ரோஷமாக தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்க பெரும்பாலும் இவங்க செய்கிற வேலையிலையோ அல்லது தொழிலையோ பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு மேலே யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய இதை வந்து வலுவிழக்க செஞ்சுருவாங்க அப்படின்னு பல ஜோதிடர்கள் நீங்கள் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு வேலைக்கு போனாங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளுடைய அந்த கெத்தை இவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலிங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ஞாபக சக்தி உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்களும் கூட. இவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது சாதகமான பலன் கிடைக்கிறக்கா, எந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு உங்கள் ஆழ் மனதுலேருந்து வேண்டிக்கிட்டு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இதுனா வரைக்கும் நிறைய வீண் செலவுகள்லாம் செஞ்சுருப்பீங்க. அந்த செலவுகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கை தரம், அதாவது முன்னேற்றம் ஆரம்பிக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வீண் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் தலையிடாமல் இருங்க. யாராவது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையில் உங்களை மாட்டி விட்டுருவாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க.
முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் தப்பிக்க முடியும். வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. மனதுக்கு நிம்மதி தர மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அந்த ஆர்டர்களை கூட நீங்கள் கொஞ்சம் தாமதமாக தான் பெற முடியும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி தான் பெற முடியும். சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் வருவதற்கான ஒரு சூழல்லாம் இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. கண்டிப்பாக அந்த புதிய ஆர்டர்கள்லாம் உங்களை தேடி வர இருக்குது. ஓரளவுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு வரவு இருந்தாலுமே எந்த தொழிலில் நம்ம முதலீடு செய்யலாம், எப்படி நம்ம அதை முதலீடு செய்யலான்னு உடனே யோசித்து அந்த பணத்தை வந்து வேறு ஒரு இதில் முதலீடு செய்வீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா கையில் பணம் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு முடிவையும் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. நீங்கள் ஒரு தொழிலே செஞ்சிட்ருக்கீங்கன்னா கூட அந்த தொழில் சம்மந்தமாக யார் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமும் வந்து அதிகாரமாக பேசாமல் கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நண்பர்களும் உறவினர்களும் இந்த டைமும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி அலைஞ்சாலுமே அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக தான் அமையும். ஏன்னா உங்களுடைய குழந்தைகளை பற்றி ஏதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இந்த டைமு உங்களை தேடி வர இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் நான் செஞ்சு சரி பண்ணுறேன் அப்படின்னு எந்த ஒரு முயற்சியிலுமே நீங்கள் இந்த டைமு ஈடுபடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தலையிடாதீங்க. தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் இந்த மாதத்தில் வரும். வருமானம் ஓரளவுக்கு தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக வர்றதுனால கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. அப்படி யாருக்காவது கடன் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து கடன் வாங்குங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. தொழில் தொடர்பான காரியங்கள்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. வீண் மனக்கவலையெல்லாம் இது நாள் வரையிலும் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க. அந்த கவலை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து திருப்திகரமாகவே இருக்குது. ரொம்ப புத்திசாலித்தனமாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. அதனாலேயே என்னமோ இந்த மாதத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஈஸியாக வந்து சமாளிச்சிருவீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய இருக்குது. அரசியல் துறையை சார்ந்தவங்களுக்கு மேல் இடத்துல பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசுங்க. இந்த டைமு அதிகாரமாக வேண்டாம். கொஞ்சம் பணிவாக பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான போக்கு இந்த டைம் இருக்கும். நீங்கள் மற்றவங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு உதவ போய் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பேச்சு திறமை சிறப்பாக தான் இருக்குது, அதை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் நீங்கள் உதவி செய்கிறேன்னு போய் அடுத்தவங்களுடைய இதில் ஏதாவது உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துவீங்க. பாடத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. ஆசிரியரோட பாராட்டும் பெற்றோருடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதனால் உங்களுடைய மனது ரொம்ப உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் மனசோர்வு உண்டாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா நிறைய அலைந்து திரிந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் சோர்வு அடைந்த மாதிரி நீங்கள் செயல்படுவீங்க. பூர்வீக சொத்து மூலிமா நல்ல ஒரு வருமானம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த டைமை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இது ஆண் பெண் இருபாலருக்குமே. தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையுமே சின்ன சின்ன தடைகளை சந்திச்சுட்டு தான் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த டைமு உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய நிதானமும் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசுங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கவங்ககிட்டயோ தொழில் செய்கிற இடத்துலையோ கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு கொஞ்சம் கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் அவங்களுடைய உடல் நலத்துலேயோ அல்லது அவங்கக்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குழந்தைங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நாட்களாக அமைந்திருக்கு. வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் கடுமையாக முயற்சி செய்வீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். செலவுகள் கொஞ்சம் இந்த மாதத்தில் கூடுதலாக தான் இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலும் அதற்கேற்றாற் போல் செலவுகளும் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கடுமையாக போராடி தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மற்றவங்களும் இந்த டைம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பக்கபலமாகவும் இருக்க போகிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் இந்த டைமு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வீட்டு சூழலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். குழந்தைங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய திங்கக்கிழமையில் ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய காரியத்தில் உள்ள அந்த தடைகளும் நீங்கும். மன அமைதியும் கிடைக்குங்க. நம்பிக்கையோடது ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7, 8, 9 ஆகிய 3 தேதிகளும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.